எம்எஸ்எம்இக்கள் மற்றும் வர்த்தக சபையின் பிரதிநிதிகள் உடனான மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் உரையாடலின் போது ஜிஎஸ்டி குறித்து Annapoorna உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் சொன்ன கருத்து வைரலாகி அதைத் தொடர்ந்து தேசிய அளவில் பெரிய சர்ச்சையே வெடித்த நிலையில் அது குறித்து Annapoorna விளக்கமளித்துள்ளது. அதில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டத்தில் தான் பேசிய வீடியோ வைரலானதை தொடர்ந்து தவறாக எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தானாகவே முன்வந்துதான் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலாவிடம் விளக்கமளித்தார் என்று கூறியுள்ளது. இந்த தனிப்பட்ட சந்திப்பு பற்றிய வீடியோ வெளியானது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது என கூறியுள்ள Annapoorna, இதற்காக பாஜக வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டவர் மீது நடவடிக்கையும் எடுத்துள்ளது என கூறியுள்ளது. ஜிஎஸ்டி தொடர்பான கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தியதற்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் அந்த அறிக்கையில் நன்றி தெரிவித்துள்ள Annapoorna, தேவையற்ற அனுமானங்கள் மற்றும் தவறான அரசியல் புரிதல்களை தவிர்க்க விரும்புவதாக கூறி இந்த சர்ச்சையை இதோடு முடிவுக்கு கொண்டு வருமாறு அனைவரையும் கேட்டுக்கொண்டுள்ளது. Annapoorna உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியானது அவர் மிரட்டப்பட்டார் என்பது உட்பட பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுத்த நிலையில் அவை அனைத்திற்கும் Annapoorna அறிக்கையின் மூலம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. குறிப்பாக Annapoorna Srinivasan தானாகவே வந்து அமைச்சர் நிர்மலாவை சந்தித்தார் என்பது உறுதியாகியுள்ளது.